வணக்கம், நான் உங்கள் Tamil Survivor. இன்றைக்கி India outline map vlogல 72வது நாளுங்க. மும்பையில் தான் இருக்கோம். சரின்ட்டு பக்கத்தில் தான் இருக்குது கடை, அந்த இது டென்ட்டு கடை. பக்கத்தில் என்ன ஒரு 18 கிலோமீட்டர் இருக்குது. அங்கேருந்து போகணும். குருதுவாரா தான் நேற்று தங்கியிருந்தேன். கிளம்புவோன்னு பார்த்தா இப்படி மழை பெய்யுது. நான் பில்டிங் பூரா அழுக்காக இருக்குது, சரியான அழுக்காக இருக்குது. நான் கூட வந்து பல பல பலன்னு இருக்கும் மும்பை அப்படின்னு பார்த்தேன். இந்த மழை நிற்காது போலங்க, வந்துக்கிட்டே இருக்குது. ஆக்சுவலாக காலையிலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குங்க, நிற்காமல் பெய்யுது. நான் அந்த டென்ட் ஷாப்புக்கு காலையிலேருந்து போயிட்டுருக்கேன். கரெக்டாக 7 மணிக்கு எந்திரிச்சேன், 8 மணிக்கு கிளம்புனேன். அங்கேருந்து போயிட்டே இருக்கேன், போயிட்டே இருக்கேன், போயிட்டே இருக்கேன். எவ்வளோ கிலோமீட்டர் தெரியுமா இன்றைக்கி மட்டும் நடக்கணும்? 18 கிலோமீட்டர் நடக்கணும். 18 கிலோமீட்டர் இந்த மும்பை ஃபுல்லாக நடந்து போனால் தான் எனக்கு அந்த டென்ட் ஷாப்பே கிடைக்கும். நாங்கள் போயிட்டு டென்ட்டை வாங்கிட்டு அதை போய் எங்கே போடுறேன்னு தெரில. இந்தியா பிளாகுன்னு இறங்கிட்டோம், பண்ணி தானே ஆகணும். என்ன நான் சொல்கிறது பாருங்கள். காலையில் 7 மணி ஆரம்பித்த மழை மத்தியானம் 2 மணி ஆயிடுச்சு, இன்னும் விழுந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். மழை மழை கொஞ்சம் நின்று மழை போயிடுற மழை என்ற மாதிரி இருக்குது, நிற்கவே மாட்டேங்குதுங்க. அப்படியே நடந்து வந்துக்கிட்டு ரொம்ப தனியாக ஒரு கோபுரம் மட்டும் தனியாக தெரிஞ்சுச்சு, பார்க்குறீங்களா? சூப்பராக இருக்குல்ல? ஆனால் என்ன கோயில்னு தெரியல. அப்பாடா, அங்கே ஒரு சேர் தெரியுதுங்க, கொஞ்ச நேரம் உட்காருவோம்.